நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணியை அடுத்த வடுகச்சேரி ஊராட்சிக்கு உட்பட்ட கோட்டூர் பகுதியைச் சேர்ந்தவர் குமார். விவசாய கூலி தொழிலாளியான இவர் காய்ச்சல் காரணமாக இரண்டு நாட்களுக்கு முன்பு ஒரத்தூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். மருத்துவர்கள் தரப்பில் வெள்ளை அணுக்கள் குறைவாக இருந்ததாகவும் மஞ்சள் காமாலை மற்றும் கல்லீரல் பாதிப்பே உயிரிழப்பிற்கு காரணம் என தெரிவிக்கப்பட்டது. ஆனால் குமார் இறந்த பிறகு மேற்கொள்ளப்பட்ட இரத்த பரிசோதனைகளில் எந்த பிரச்சனையும் இல்லை என தெரிவிக்கப்பட்டதால் அதிர்ச்சி அடைந்த உறவினர்கள் தவறான சிகிச்சையே உயிரிழப்பிற்கு காரணம் என்று குற்றம் சாட்டினர். தீவிர கண்காணிப்பு பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்த குமாருக்கு பயிற்சி மருத்துவர்கள் சிகிச்சை அளித்ததாகவும் அனுபவமிக்க மூத்த மருத்துவர்கள் இல்லை எனவும் தெரிவித்தனர். இரத்த வாந்தி மட்டுமின்றி சிறுநீர் மற்றும் மலத்திலும் இரத்தம் வந்ததாக தெரிவித்த உறவினர்கள் உடல்நிலை மோசமடைந்த நிலையில் மருத்துவர்கள் முறையாக கவனிக்கவில்லை எனவும் குற்றம் சாட்டினார். இதனிடையே உயிரிழந்த குமாரின் உடலை எடுத்துச் செல்ல அமரர் ஊர்தி வழங்கப்படாததால் மூன்று மணி நேரத்திற்கு மேலாக சடலத்துடன் மருத்துவமனை வளாகத்தில் உறவினர்கள் காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. அரசு மருத்துவமனைகளில் மருத்துவ வசதிகள், அவசர சேவைகளின் நிலை குறித்து இந்த சம்பவம் மீண்டும் கேள்வி எழுப்பியுள்ளதாக சமூக ஆர்வலர்கள் தெரிவித்துள்ளனர்.
அவரை கொண்டாந்து அட்மிஷன் போட்டு இது வரலையும் அவருக்கு என்ன என்னன்னு கண்டிக்காமல் இது விட்டாங்க.
எதுவுமே சொல்லலை, என்ன ஏதுன்னு.
எதுவுமே சொல்லலை, அவ்வளோதான்.
என்ன ட்ரீட்மெண்ட் யாருன்னு சொல்லியிருந்தா கூட தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
எதுவுமே சொல்லல.
இல்லையா எங்களால் இந்த இந்த ட்ரீட்மெண்ட்டு எங்களுக்கு இந்த டாக்டர் இல்லை, நீங்கள் வேறு வெளியில் போய் பாருங்கன்னு சொல்லியிருந்தா கூட நாங்கள் ஓகே. கொண்டு போகிறதுக்கு தகுதியான வண்டியே இல்லை அவங்கள்ட்ட.
ஆ.
ஆ இந்த லோக்கலில் இருக்கிற எங்களுக்கு மூணு கிலோமீட்டருக்கு உள்ள வண்டியே இல்லை. இங்கேருந்து வேதாரண்ய கொடிகாரனா அப்போ எப்படி கொடுப்பாங்க? இந்த எங்களுக்கு ரெண்டரை மூணு கிலோமீட்டர் தான் இருக்கும் ரன்னிங்கே, இந்த மூணு கிலோமீட்டர் தான்.
ம்.
இதுக்கே எங்களுக்கு வண்டி இல்லை. அப்புறம் எதுக்கு இங்கெல்லாம் ஹாஸ்பிட்டல்? அப்புறம் ஏன் இங்கேருந்து நாங்கள் உருவாக்கணும் இங்கே ஹாஸ்பிட்டலில்? இவ்வளோ பெரிய இதில் மயிலாடுதுறை போகிற வண்டியை அது ஹாஸ்பிட்டல் இங்கே நாங்கள் ஒருத்தருக்கு இது பண்ணோம், எடுத்துகிட்டு போயிட்டாங்க, எடுத்துட்டு போய் சொல்லிட்டாங்க சார். ஆனால் வண்டி கிடையாது எங்களுக்கு.
வண்டி கிடையாதா?
ஆ வண்டி இல்லைங்கிறாங்க.
வண்டி இல்லைங்கிறாங்களா?
எப்படி எடுத்துட்டு போக சொல்கிறாங்கப்பா?
எப்படி எடுத்துட்டு?
இது என்ன காரணம்னு நாங்கள் கேட்டோம். உடனே போலீஸ் வந்துட்டாங்க. இவர் வேளாங்கண்ணிலேருந்து இங்கேருந்து போலீஸ் ஃபோன் பண்ணி ஒரு பிரச்சனை பண்ணாமல் எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ.
அது என்ன காரணம்னு கேட்டோம்.
ஆ.
எதனால இவர் இறந்தாருன்னா அதுக்கான காரணம் சொல்லணும்.
அதுக்கு நாங்கள் கவர்மெண்ட் இல்லாமல் ப்ரைவேட்லேயே பார்த்துப்போம், புரியுதா?
இருக்கப்பட்டவங்க பிரைவேட்டில் பார்க்கலாம், இல்லாதப்பட்டவங்க பார்க்கக்கூடாது.
ஆ இருக்க அதாவது பணம் காசு உள்ளவங்களுக்கு மட்டும்தான் அந்த ஹாஸ்பிட்டல் நடக்குங்கிறேன். ஆ இல்லை இல்லை டாக்டரே இல்லாதவங்களுக்கு ஏன் இவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல்னு எங்களுக்கு தெ தெரியல.
டாக்டரே கிடையாது சார், எல்லாம் ட்ரைனிங் அவங்க என்ன கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டாங்க.
ஆ
ரொம்ப கண்டிஷன் சரியில்லை. நாலு மணிக்கு வர்றப்போ ஒரே ஒரு டாக்டர் தான் பார்த்துட்டு இருக்காங்க, வேறு யாருமே இல்லை. ஒரு நர்ஸ் ஒண்டி தான் இருக்காங்க.
டாக்டர் இல்லை, ட்ரைனிங் டாக்டர் தான் பார்க்குறாங்க.
ட்ரெயின் டாக்டர் தான் பார்க்குறாங்க. அது எதுக்காக இது இந்த மெடிக்கல் காலேஜ் இதை இந்த அளவுக்கு கொண்டு வரோம், நாங்கள் இது பண்ணுறோம்.
கேட்டால் நாங்கள் டாக்டருக்கு ஃபோன் பண்ணியிருக்கோம், வர்றோம் வரோம்னு சொல்கிறாங்க தவிர ஆனால் கிடைச்சி மட்டும் வரல.
ஆ, இது தேவையில்லை. இது எங்களுக்கு. நாங்கள் பிரச்சனை பண்ணுறோம், பிரச்சனை பண்ணியிருப்போம்.
எம்பிபிஎஸ் டாக்டர் யாருமே கிடையாது சார்.
நாங்கள் வந்து என்ன பண்ணுறது, நாங்கள் இழந்துட்டோம்.
நிரந்தரமா எம்பிபிஎஸ் டாக்டருன்னு நிரந்தரமான டாக்டர் யாருமே கிடையாது.
பிரச்சனை பண்ணாலும் ஒன்றும் பண்ண முடியாது.
சும்மா லோக்கலில் நான் முடித்தேன் டாக்டருக்கு இது ஒரு ட்ரைனிங் வர்றேன், அவங்க தான் பார்க்குறாங்க.
எவனாவது ஒருத்தர்.